கோவையை சேர்ந்த வைஷ்ணவி TVK தலைவர் விஜயின் புகைப்படம் உள்ள T-ஷர்ட்டை எரித்த நிகழ்வு. வைஷ்ணவி ஆகிய நீங்கள் ஏற்கனவே தவெகவில் இருந்து விலகி திமுகவில் சேர்ந்தாச்சு. உங்கள் தனிநபரின் விருப்பு வெறுப்பு நிகழ்வுகளை தாண்டியது தான் அரசியல். இந்த நிகழ்வானது சொல்கிறது என்னன்னா, உங்களுக்கு இன்னும் அரசியல் புரிதல் இல்லைன்னு தானே சொல்லுது. ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போயிட்டீங்கன்னா இப்போ இருக்கிற கட்சிக்கு எப்படி உண்மையாக இருக்கணும்னு பாருங்கள். அதை விட்டுட்டு ஒரு கட்சி தலைவரோட புகைப்படம் இருக்கிற T-ஷர்ட்டை எரிக்கிறது எவ்வளவு வன்மம் தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாமல் போச்சு. சரி, அதெல்லாம் போதாதுன்னு ஒரு டிவி நிகழ்ச்சிக்கு பேட்டியும் கொடுக்குறீங்க. பேட்டியில் என்ன சொல்கிறீங்க? வீட்டில் கேட்டாங்க, உன்னோட பழைய துணியை கொடுங்கன்னு கேட்டாங்க, அதான் என்னோடய பழைய TVK T-ஷர்ட்டை கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் எரித்த T-ஷர்ட்டில் TVK தலைவர் விஜய் T-ஷர்ட்டு மட்டும்தான் இருந்துச்சு. இது முழுவதும் தவறு தானே? இதில் எதற்கு இவ்வளவு வன்மம் உங்களுக்கு? இது தவறு என்று உங்களுக்கும் தெரியலை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலை. இப்போது நீங்கள் இருக்கிற கட்சியினர் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அரசியல் புரிதல் வேண்டும். நீங்கள் செய்த செயலால் உங்கள் கட்சியினரே நாளைய நம்பிக்கை இல்லாமல் போகும் உங்கள் மீது. ஒருவேளை இப்போ இருக்கிற கட்சியிலிருந்து விலகி நாளைக்கு வேறொரு கட்சிக்கு நீங்கள் போயிட்டா அப்பையும் இதே மாதிரி தானே நடப்பீங்க. அரசியல் புரிதல் இல்லாத உங்களுக்கு அரசியல் பயணம் கண்டிப்பாக தொடராது, முற்று பெறும் விரைவில்.